ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்தை ஏற்க முடியாது, இஸ்ரேல் அறிவிப்பு. நீடித்த இடைக்கால போர் நிறுத்தம் மேற்கொள்ள வேண்டும் என ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என இஸ்ரேல் அறிவித்துள்ளது. அந்நாட்டு வெளியுறவுத்துறையின் அறிக்கையில் ஹமாஸ் பிடியில் உள்ள இருநூற்று முப்பத்தொன்பது கைதிகள் விடுவிக்கப்பட்டால் மட்டுமே தாக்குதலை நிறுத்துவோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் குறித்து ஐநாவுக்கான இஸ்ரேல் தூதர் கிலட் ஏர்டன் கூறுகையில், இந்த தீர்மானம் உண்மையை பிரதிபலிக்காத அர்த்தமற்ற தீர்மானம். இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களை மதித்துத்தான் நடந்து வருகிறது. அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதலை கண்டித்து ஒரு வார்த்தை கூட இந்த தீர்மானத்தில் இடம்பெறாதது துரதிருஷ்டவசமானது. இது அவமானம். அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்டால்தான் ஐநா மன்றமும் பாதுகாப்பு கவுன்சிலும் தலையிட்டு இஸ்ரேலை தடுத்து நிறுத்துவார்கள் என்பதை நன்றாக உணர்ந்து ஹமாஸ் தான் அதிக உயிரிழப்புகள் ஏற்பட வழிவகுத்தது. தற்போது ஹமாஸ் நினைத்ததுதான் நடந்துள்ளது. ஆனால் நாங்கள் இதனை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று தெரிவித்துள்ளார். வழக்கமாக இஸ்ரேலுக்கு உடன்பாடு இல்லாத தீர்மானங்களை தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா தோற்கடித்துவிடும். ஆனால் தற்போது அமெரிக்கா அவ்வாறு செய்யாமல் வாக்கெடுப்பை புறக்கணித்துவிட்டு தீர்மானம் வெற்றி பெற வழிவகுத்துள்ளது. இதற்கு காரணம் இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலையில் அமெரிக்காவுக்கும் பங்குள்ளது என உலகம் முழுவதும் தெருக்களில் இறங்கி போராடும் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் இந்த தீர்மானம் நிறைவேற வழிவிட்டு ஒதுங்கியுள்ளது அமெரிக்கா. இதனால் முன்பு போல கொடூர குண்டு மழைகளை இஸ்ரேலால் பொழிய முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. தாக்குதல்களை குறைத்துக் கொள்வதை தவிர வேறு வழியில்லை என்ற நிலைக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டுள்ளது.